வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இரண்டு தினம் சாட்டர்டே சண்டே வந்து ஸ்ரீ அன்னையின் பதிவு வந்து வராதுங்க. அதனால் அந்த பதிவை இன்றைய வந்து நான் பதிவிடுகின்றேன். இப்பொழுது நான் இப்படி பார்க்க தொடங்கும் போது ஸ்ரீ அன்னை தன நம் தமது கண்களை மூடிக்கொள்கிறார். ஒரே சமயத்தில் இந்த இரண்டையும் பார்க்கிறேன். இந்த புன்னகை, இந்த உலகை, இந்த சிரிப்பு இவை இருக்கின்றன. இதோடு ஒரு பரம சாந்தி, பூரணமான ஒளி பொருந்திய முழுமையான சாந்தி, மோதல்கள் முரண்பாடுகள் இல்லாத சாந்தி, மோதல்களே இல்லை, எல்லாம் ஒரே ஒளி பொருந்திய இசைவே சத்தமே. ஆனாலும் நாம் பிழை, துன்பம், துயரம் என்று சொல்பவையெல்லாம் இருக்கவே செய்கின்றன. இந்த பார்வை எதையும் அகற்றுவதில்லை. இது வேறு வகையான பார்வை. இறைவனே எல்லாவற்றையும் செய்ய அனுமதி. நீ இப்பொழுது தான் அஞ்ஞான நிலையிலிருந்து வெளிவர மனப்பூர்வமாக விரும்பினால் அது அவ்வளவு கடினமானதன்று. நீ செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. இறைவனே எல்லாவற்றையும் செய்ய நீ அனுமதித்து விட வேண்டும். அவ்வளவே. அவன் எல்லாவற்றையும் செய்கிறான். இது அற்புதம், மகா அற்புதம். அவன் எதை வேண்டுமானாலும் மிக சாதாரண அறிவுத்திறன் என்று நாம் சொல்கின்றோமே சொல்கின்றோமோ அதையும் எடுத்துக்கொண்டு இந்த அறிவுத்திறனை தூர வைத்து விடும்படி, அதற்கு ஓய்வு கொடுத்து விடும்படி உனக்கு கற்றுக் கொடுக்கின்றான். இதோ சும்மா இரு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், என்னை தொல்லைப்படுத்தாதே, நீ எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிடுகிறான். அதன் மேல் ஒரு கதவு திறக்கின்றது. அந்த அதை திறக்க வேண்டும் என்று கூட உனக்கு தோன்றுவதில்லை. அது விரிவாக திறக்கின்றது. நீ மறுபக்கத்திற்கு எடுத்து செல்லப்படுகின்றாய். இவற்றையெல்லாம் நீ செய்வதில்லை, வேறு யாரோ செய்கிறார்கள். அதன் பின் மற்ற வழியில் செல் செல்வது முடியாத ஒன்றாக ஆகிவிடுகிறது. இவையெல்லாம் ஓ இந்த கடுமையான உழைப்பு, மனம் இவற்றை புரிந்து கொள்வதற்காக செய்யும் இந்த கடும் முயற்சி, இந்த தலைவலிகள், அது முற்றும் முற்றிலும் பலனற்றது, முற்றிலும் பயனே இல்லை. அது குழப்பத்தை அதிகப்படுத்துவதுதான் மிச்சம். ஒரு பிரச்சனை பிரச்சனை என்று சொல்லப்படும் ஒன்று எழுகிறது. நீ என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி நீ செயல்பட வேண்டும்? நீ செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லை. நீ இறைவனை பார்த்து இதோ பார், இந்த விஷயம் இப்படி இருக்கிறது என்று சொல்ல வேண்டியதுதான்.
வேறொன்றும் செய்ய வேண்டாம். அதன் மேல் நீ மிக அமைதியுடன் இருக்க வேண்டும். அப்பொழுது மிகவும் இயல்பாக நீ அதை பற்றி சிந்திக்காமல், ஆலோசனை செய்யாமல், எண்ணி பார்க்காமல், ஒன்றுமே ஒன்றுமே செய்யாமல், ஒரு சிறு முயற்சியும் செய்யாமல் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவாய். அதாவது பிரபு செய்கிறான், இனி கர்த்தா நீ அல்ல, அவன் செய்க செய்கிறான். சந்தர்ப்பங்களை ஒழுங்கு செய்கிறான். அவனே மனிதனை ஏற்பாடு செய்கிறான். அவனே நீ பேச வேண்டிய வார்த்தைகளை உன்னை பேச வைக்கிறான். எழுத வேண்டிய வார்த்தைகளை எழுத வைக்கிறான். அவனே எல்லாவற்றையும் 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 செய்கிறான். நீ இனி செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஆனந்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். மனிதர்கள் இது போன்ற ஆனந்தமான வாழ்க்கை விரும்பவில்லை என்பது எனக்கு நாளுக்கு நாள் அதிகம் தெளிவாக தெரிகிறது. ஆனால் நீ அதை கூட செய்ய தேவையில்லை. அவனே உனக்காக அதை செய்கிறான். ஆனால் இடத்தை சுத்தப்படுத்துவது இவ்வாறெல்லாம் நடப்பதற்கு முன்னதாகவே இடத்தை சுத்தம் செய்யும் வேலை கடினமாக இருக்கிறது. ஆனால் நீ அதை கூட செய்ய தேவையில்லை. அவனே உனக்காக அதை செய்கிறான். ஆனால் பழைய உணர்வு, பழைய சிந்தனைகள் இவை இடைவிடாமல் பலவந்தமாக உள்ளே புகுந்து விடுகின்றன. நீ மிக சிறந்த நல்லெண்ணம் நிரம்பியவனாக இருக்கலாம். ஆனால் நீயே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். அது எல்லாவற்றையும் சிக்கலாக்கி விடுகிறது. அல்லது உன்னிடம் நம்பிக்கை இருப்பதில்லை. அதை செய்ய முடியாது. நீயே அதை செய்ய வேண்டும். அதை எப்படி செய்வதென்று அவனுக்கு எப்படி தெரியும்? ஸ்ரீ அன்னை சிரிக்கிறார். இது போன்ற மடமை சர்வ சாதாரணம். அதனால் இவற்றையெல்லாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? நாம் பொய்யான உலகில் வாழ்கின்றோம். அவனால் எப்படி இந்த பொய்மையை கண்டு கொள்ள முடியும்? எப்படி? ஆனால் அவன் விஷயத்தை உள்ளபடியே காண்கிறான். அப்படியே தான். நான் அறிவு கூர்மை இல்லாதவர்களை பற்றி பேசவில்லை. புத்தி கூர்மை உள்ள மனிதர்களை, இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றவர்களை பற்றி பேசுகிறேன். நாம் ஒரு அஞ்ஞானமும் பொய்மையும் கொண்ட உலகில் வாழ்கிறோம். சர்வ சத்தியமாக இறைவன் இருக்கிறான் என்பதை அறிந்துள்ள மனிதர்களிடமும் எங்கோ ஒரு இடத்தில் இப்படி ஒரு துணிவு, திடமான நம்பிக்கை இருக்கிறது. அவன் சர்வ சத்தியமாக இருக்கிற காரணத்தால் தான் அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸ்ரீ அன்னை சிரிக்கிறார். அவனுக்கு நம்முடைய பொய்மை புரியாது. ஆகவே தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட க இப்படிப்பட்ட கருத்து அவர்களிடம் வலுவாக இருக்கிறது. இது சர்வசாதாரணம். தேவையில்லாமல் நாம் சிக்கலை உண்டாக்கி கொள்கிறோம் என்று ஸ்ரீ அன்னை உரையில் அவங்க சொல்கிறாங்க. இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.